இப்போது புதிய அறிமுகம் ஆச்சி ஹோட்டல் சாம்பார் மற்றும் ஆச்சி இடிச்ச சாம்பார் ஐம்பது கிராம் ரூபாய் இருபது மட்டுமே.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur, B Arch, ranked number eighteen in India by I I R F.
WhatsApp வழியாக English Cafe மூலம் உங்களுடைய ஓய்வு நேரத்தில் ஆங்கிலம் கற்கலாம். மேலும் விவரங்களுக்கு seven four one double eight zero nine three two four இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க.
ஹாய், என் பேர் கிருஷ்வா. நான் வந்து செவன்த் படிக்கிறேன். இது வந்து நான் இது வரைக்கும் பதினஞ்சு வேர்ல்டு ரெக்கார்ட் பண்ணியிருக்கேன். இது வந்து நான் சாகசம் பண்ணும்போது சகஜமாக வர்றது தான். எனக்கு ஒன்றும் ஆகலை.
இப்போ எப்படி Fire ஆச்சு உங்களுக்கு?
அது கொஞ்சம் ஸ்பார்க் ஆகிருக்கு, அது ஆயிருக்கு. I will come back, ஸ்ட்ராங்காக வருவேன்.
பதினஞ்சு உலக சாதனை பண்ணியிருக்கேன்னு சொல்கிறீங்க.
ஆமாம்.
சேஃப்டி ப்ரிகாஷன்ஸ் எதுவும் இல்லாமல் இந்த மாதிரியான ஒரு இன்சிடென்ட் நடக்கிற அளவுக்கு பண்ணக்கூடிய அளவுக்கு அப்போ பதினஞ்சு முறையை நீங்கள் பண்ணதில் என்ன ஒரு முன்னேற்றம் இருக்கு?
இது வரைக்கும் நான் பதினஞ்சு பண்ணும்போது எனக்கு எப்போவுமே Safety-ஆக இருப்பேன். இந்த வாட்டி பண்ணும்போது லைட்டாக
இல்லை, அந்த கவனக்குறைவுக்கு தான் என்ன காரணம்?
அது டக்குன்னு அதிகமாக ஸ்பா ஸ்பார்க் ஆகிருக்கு. அந்த மாதிரி ஸ்பார்க் ஆகனே கை ஃபுல்லாக இருக்குது. அது கொஞ்சம்
காயம் எப்படி இருக்குது? பெயின் எப்படி இருக்குது?
காயம் ஓகே, எனக்கு ஒன்றும் இல்லை, அடிபடல.
அந்த மாதிரி நெருப்பு வந்து கையில பத்த வைப்பாங்களா, ஓடு மேல பத்த வைப்பாங்களா?
ஓட ஓடு மேலேயும் வைப்பாங்க, கையில் வைப்பாங்க. சேஃப்டி இது வச்சுருந்தோம். பட் அது ஏதோ ஒரு ஸ்பார்க்கில் விழுந்துருச்சு தெரியாமல். I will come back, thank you.
இப்போ இந்த மாதிரி தீக்காயங்கள் ஏற்பட்டால் அதை அணைக்கிறதுக்கான பாதுகாப்பு அம்சங்கள்லாம் இருக்கணும் இல்லையா?
இருந்து வச்சுருந்தோம், அது ஆயிடுச்சு.
ஸோ என் பையன் வந்து பதினாலு உலக பதினஞ்சு உலக சாதனை பண்ணியிருக்கான். ஸோ இந்த மாதிரி பண்ணுற போது சில டைம் இந்த மாதிரிலாம் நடக்கும். அந்த கல்லில் ஐநூற்றம்பத்தஞ்சு ஓடு அடிச்சிருக்காங்க. அப்போல்லாம் வந்து கல் கை வந்து இதுவாயிருக்கு, ஃப்ரை இது பண்ணியிருக்காங்க. ஸோ இதெல்லாம் நடக்கிறது தான். இது வந்து ஒரு இந்த ப இந்த அளவுக்கு பப்ளிசிட்டி ஆகணும்னு நாங்கள் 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 நினைக்கவே இல்லை. ஏன்னா குழந்தை வந்து ஜஸ்ட் ஒரு ஸ்பார்க்குனால தான் இதுவாயிருக்கு. ஸோ இது இவ்வளோ ஸ்ப்ரெட் ஆனதுக்கு எப்படி எங்களுக்கே இது தெரியல. இது அவனுக்கு ஆனது கூட எங்களுக்கு தெரியல. இந்த மாதிரி ஸ்ப்ரெட் ஆனது தான் எங்களுக்கு வந்து ரொம்ப பதட்டமாக இருக்குது. அவன் நல்லா இருக்கான், ஆரோக்கியமாக இருக்கான், அவன் போல்டாகவே பேசுகிறான், நீங்களே பார்த்துருப்பீங்க. ஸோ அவன் நல்லா இருக்காங்க. ஸோ தயவுசெய்து யாரும் எதுவுமே ஸ்ப்ரெட் பண்ண ஸ்ப்ரெட் பண்ணாமல் இருந்தால் நல்லாயிருக்கும். ஏன்னா சின்ன பையன், ஸோ அவன் ஃப்யூச்சர் வந்து ஸ்பாயில் ஆகும். ஸோ தயவுசெய்து வந்து யாரும் எதுவும் ஸ்ப்ரெட் பண்ணாமல் இருந்தீங்கன்னா நல்லா இருக்குங்க. Thank you. லைட்டாக காயம் தாங்க. ஒரு நெருப்பு காயம் பட்டால் எப்படி இருக்குமோ அதுதான். அவன் ஆரோக்கியமாக இருக்கான், நீங்களே பார்க்குறீங்களே பேசுகிறாப்புல. ஸோ அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதை வந்து ஒன்றும் இல்லைங்க, லைட்டாக தான் உங்களுக்கும். அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க. Thank you. சாரிங்க, பிரியா அம்மா. நான் அவங்களோட
என் பேர் கஜபதிங்க.
சாரிங்க.
கொடுத்துருக்கீங்களா?
ஆ இல்லைங்க, அதெல்லாம் எதுவும் இல்லைங்க. ஏன்னா நாங்கள் தான் விருப்பப்பட்டு இந்த ஈவெண்ட்டுக்கு நாங்கள் சாருக்கே கேட்டோம்.
ஆ, அதுதான் மேடம், அது சொல்லுங்க, அது என்ன ப்ராசஸ்?
சாருக்கு கேட்டு தான் நாங்கள் வந்தது. நாங்கள் விருப்பப்பட்டு கேட்டோம். ஏன்னா நிறைய வந்து ஸ்டேஜ் பர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருக்காங்க. வீடியோஸ் கூட உங்களுக்கு நான் வந்து நிறைய அனுப்புகிறேன். உங்களுக்கு நிறைய ப்ரோக்ராம் பண்ணியிருக்காங்க. அதில் இது எப்படி இது என்ன இந்த மாதிரி ஆச்சுன்னு தெரியல. இது ஆனது கூட பிரச்சனை இல்லை, இந்த இவ்வளோ பப்ளிசிட்டி ஆனது தான் எங்களால் வந்து இது பண்ண முடியல. ஸோ இதை ஸ்ப்ரெட் பண்ணாமல் இருந்தால் நல்லாயிருக்கும். இதை நீங்கள் ஸ்ப்ரெட் பண்ணிங்கன்னா நல்லாயிருக்கும், அதை நீங்கள் ஆஃப் பண்ணிட்டீங்கன்னா நல்லா இருக்குங்க. Thank you so மச்ங்க.
இல்லை, பர்டிகுலராக இந்த ஸ்டேஜில் பண்ணுறதுக்கு ஏதாவது காரணங்கள் இருக்கா? சிறுவனுக்கு நடிகர் Vijay ரொம்ப பிடிச்சி அந்த மாதிரி ஏதாவது?
இல்லைங்க, எனக்கு அது அப்படிலாம் எதுவுமே கிடையாது. நாங்கள் விருப்பப்பட்டு Vijay சார் பிடிக்கும்.
ம், அதுதான் கேட்குறேன்.
ஸோ அதனால தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும். எனக்காக என் புள்ள வந்து பண்ணது தாங்க இது உண்மை, அதுதான். ஸோ எனக்காக என் புள்ள பண்ணாங்க, அதனால தான்
நாங்கள் தீவிர ரசிகருங்க அவருக்கு.
இல்ல மேடம், இதுல இதுல கொஸ்டின் என்னன்னா சேஃப்டி ப்ரீகாஷன்ஸ்ன்றது வந்து
பண்ணது. இல்லை பெண்ணு வச்சிருக்கோம் சார், வச்சிருக்கோம், எல்லாம் பண்ணாங்க சார்.
இல்லை, இருந்தது சார், இருந்தது எல்லாம் பண்ணோம்.
கம்மி. நீங்க சொல்றீங்க.
அவன் டக்குன்னு வந்து டேர்ன் பண்ணிட்டாப்புல.
நான் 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 கேள்வி கேட்குறேன்.
ம்
இப்போ ஒரு பதினஞ்சு வேர்ல்ட் ரெக்கார்டு அட்டன் பண்றாங்க, தொடர்ந்து பயிற்சி பண்றாங்க.
கண்டிப்பாங்க, கண்டிப்பாங்க சார்,
இது எல்லாமே வந்து என்னன்னா at the end of the day எந்த அளவுக்கு பாதுகாப்பா இதை பண்ணாங்கன்றதுதான் இப்ப கேள்வியே.
கண்டிப்பாங்க சார். இன்னுமே நாங்கள் வந்து இன்னும் கேர்ஃபுல்லாக இருக்கணும்னு எங்களுக்கு ஒரு இது இதுதாங்க சார், வேற ஒன்றும் இல்லை.
அ- அது அது அதுதான் அது என்ன நடந்தது அதை சொல்லுங்க, அதை சொல்லுங்க.
ஸோ இதுதான். இது இன்னுமே நாங்கள் நாங்கள் எல்லாமே எடுத்துகிட்டு வந்திருக்கோம். உனக்கு ஃபயர் வந்தால் என்ன நடக்கும் அது எல்லாமே. ஏன்னா இதெல்லாம் வந்து நாங்கள் ரெகுலராகவே பண்ணிட்டு இருக்கிறது தான். ஸோ இன்னுமே நாங்கள் கேர்ஃபுல்லாக இருக்கணும்னு எங்களுக்கு ஒரு இது. ஸோ ஒன்றும் இல்லை, குழந்தை நல்லா இருக்காங்க, ஆரோக்கியமாக இருக்காங்க. மறுபடியும் இதே மாதிரி நிறைய வீடியோஸில் இந்த மாதிரி பார்க்க தான் போகிறீங்க. ஸோ அதுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். அந்த வீடியோ ஆஃப் பண்ணிவிட்டு இந்த வீடியோ நீங்கள் பப்ளிசிட்டி பண்ணிங்கன்னா நல்லாயிருக்கும். Thank you so much.